சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபிகிட்ட வந்து பார்த்தோம்னா சேதுவும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் சிஸ்டரை இன்னும் காணலை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, வா நம்ம வந்து எங்கேயாவது போய் தேடலாம், ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஜானுமாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லவும், நாங்களும் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் நீ அதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, எங்க பாரு அவள் எங்கேயும் போயிருக்க முடியாது, கண்டிப்பாக அவ வெளியே எங்கேயாவது போயிருப்பா, அதனால அவளே வந்துருவா, இது எதுக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயமா நீங்கள் எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து அவங்கள போட்டு திட்டுறாங்க. அம்மா எனக்கு பசிக்குதுமா, எனக்கு சாப்பாடு வைமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சிபி எனக்கு கூட கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, ஏன்னா தமிழ் அப்படி சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டா, அவங்க அம்மா வீட்லேயும் அவ சொல்ல மாதிரி தெரியல, ஏன்னா அப்படி சொல்லியிருந்தாக்கி அவங்க சொல்லியிருப்பாங்களா, அப்போ ஆக மொத்தத்தில் அவள் எங்கே பண்ணான்னு தெரியல, ஃபோனும் வந்து எடுக்க மாட்டேங்கிறா, எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாக்கி பெரிய பிரச்சனையாயிரும், அதனால எப்படியாவது தமிழ் எங்கே போனான்னு சொல்லி கொஞ்சம் தேடி கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ வந்து த அவங்க கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மீனா மாப்பிள்ளையே பசிக்குதுன்னு சொல்லி வந்துட்டு இருக்கிறா, நீ என்னன்னா உனக்கு சாப்பாடு போடாம சும்மா வந்து தமிழ் தமிழ் சொல்லிட்டு இருக்கிறா, அவ என்ன சின்ன குழந்தையா என்ன, அவள் எப்படி சொல்லாம கொள்ளாம போனாலோ அதே மாதிரிக்கு அவளுக்கு வர தெரியும், அவளெல்லாம் வந்து தேட வேண்டிய அவசியமே இல்லை, அதனால உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் மீனா கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற சம்யுக்தாவும் வெண்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ சம்யுக்தா நினைக்கிறாங்க, அவள் வந்து எப்படியும் வந்து இந்த வீட்டை விட்டு போயிருக்கணும், ஏன்னா ஜானுமாவுக்கு ஏதாவது பிரச்சனை நம்மளால வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் வீட்டை விட்டு போயிருப்பா போலுக்கு, எப்படியோ நம்ம ரூட்டு கிளியர் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா சம்யுக்தா ரூமுக்குள்ள வந்து அவங்க பாட்டை போட்டுட்டு நம்ம வந்து இந்த விஷயத்த நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது சிபி அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே சம்யுக்தா ஐயோ சிபி வந்துட்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சிபி வந்து சொல்றாங்க, இங்க பாரு நீ எதுக்காக இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறங்கிறது எனக்கும் தெரியும், அதே விஷயத்துக்காக நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே சம்யுக்தா என்ன சிபி சொல்லிட்டு இருக்கிற, அப்ப தமிழ் வந்து காணாம போன விஷயம் வந்து ஒன்று உனக்கு சந்தோஷமான விஷயமான்னு கேட்கும்போது கண்டிப்பா எனக்கு சந்தோஷமான விஷயம்தான் அப்படிங்கிறாங்க. எப்படியோ அவ தொலைஞ்சு போயிட்டா, அப்படியே போகட்டும், போனவ திரும்பி வந்துடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபி போகவும் இதை கேட்டதுமே சம்யுக்தா அவனுக்கு ஏதாவது கொஞ்சமாவது பாசம் இருக்குன்னு சொல்லி நினைச்சேன், ஆனா சுத்தமாவே வந்து தமிழை பத்தி அவனுக்கு எந்த எண்ணமும் இல்லை போலுக்கு, அப்படி இருந்திருந்தா கண்டிப்பா தமிழ் இவ்வளவு நேரம் காணாம போனதுக்கு அவன் தேட ஆரம்பிச்சிருப்பான், ஆனா அவன் என்னன்னா வந்து சந்தோஷப்பட்டுட்டு போறானே, அப்ப ஆக மொத்தத்துல வந்து தமிழை அவன் இனிமேல் தேடவே மாட்டான், நம்ம ரூட்டு கிளியரா ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அடுத்தது எங்க பார்த்தோம்னா வந்து சேது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க தான் நானும் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன் தமிழ் சிஸ்டரை காணலன்னு, ஆனா நீங்க கொஞ்சம் கூட வருத்தப்பட்டதா தெரியவே இல்லை, அதுக்கு பதில் நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, உங்களுக்கும் தமிழ் சிஸ்டருக்கும் நேற்றுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா சொல்லுங்க, நீங்க ஏதாவது அவங்கள போட்டு திட்டுனீங்களா அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ உடனே சிபி வந்து சொல்றாங்க, எங்க பாரு அப்படிலாம் எதுவுமே நடக்கல, அவ அவ ஃப்ரெண்டை யாரையாவது பார்க்க போயிருக்கலாம், அதனால வந்து அவளே வந்துருவா அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அவங்க எதுக்காக ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும், அவங்க ஃப்ரெண்டை பாக்குறதா இருந்தாலும் அப்படியே சொல்றதா இருந்தாலும் அவங்க வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்களே, ஃபோனையும் வந்து இப்படி ஆஃப் பண்ண மாட்டாங்களே, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா லாயரை தான் காட்டுறாங்க. லாயர் வராங்க. அப்போ வந்ததுமே அவங்க சிபி கிட்ட ஒரு பேப்பரை கொடுக்கவும் உடனே இது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து கேட்டுட்டு இருக்கும்போது தமிழ் மேடம் தான் இது உங்ககிட்ட கொடுக்க சொல்லுது என்கிட்ட தந்துட்டு போனாங்க, அதை தான் உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக நான் வந்தேன் அப்படிங்கவும் அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவங்க சிபி வாங்கவும் லாயரும் அங்கேருந்து கிளம்பியிருந்தாங்க. உடனே சேதுவுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப பதட்டமாகுது. என்னாச்சு தமிழ் சிஸ்டர் எதுக்காக லாயர்கிட்ட என்ன டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க அதை படிங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் அதை படிக்கிறாங்க. அப்போ என்னன்னு பார்த்தோம்னா அவங்க வந்து தமிழ் வந்து எனக்கு நீங்கள் இந்த வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் கொடு சரி ஜானம்மா கொடுத்த எல்லா பொறுப்பையும் நான் திருப்பி ஒப்படைச்சிருந்தேன், இனிமேல் வந்து நீங்கள் இருக்கிற பக்கம் கூட நான் வரமாட்டேன், எனக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது, எனக்கு கொடுத்த நீங்கள் எல்லா அதிகாரத்தையும் நான் திரும்பவே நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து சிபிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பதட்டமாயிருந்தாங்க. அப்போ அதை உடனே வாங்கி பார்க்குற சிபியோட ஃப்ரெண்டு வந்து அதிர்ச்சியடைகிறாங்க. சேதுங்க பாரு தமிழ் என்ன எழுதி வச்சிருக்கிறான்னு பாரு அப்படிங்கும்போது எனக்கு எந்த அதிகாரமும் தேவை கிடையாது, எனக்கு கொடுத்த எல்லா அதிகாரத்தையும் நான் திரும்ப கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்ப ஆக மொத்தத்துல தமிழ் சிஸ்டர் வந்து இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எங்கேயோ போயிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்தது மீனா, கணேஷ், வெண்பா, சம்யுக்தான் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு மீனா வந்து அவங்க சேது கிட்ட கேட்கும்போது உடனே சேது நடந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே கணேஷ், வெண்பா, சம்யுக்தாக்கு அளவு கடந்த சந்தோஷமாயிருது. ஆனா மீனாவுக்கு மட்டும் தமிழ் என்ன அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறா, ஐயோ இதை இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, அவள் அந்த வீட்டை விட்டே போயிட்டா போலுக்கு, இப்போ உடனடியாக வந்து நம்ம அத்தைக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியப்படுத்தணும் அப்படிங்கவும் அப்போ கணேஷ் வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்காக இப்போ அந்த விஷயத்தை பற்றி நீ அத்தை கிட்ட சொல்ல போற, அவளே இஷ்டப்பட்டு தானே போயிருக்கிறா, நம்ம என்ன அவளை வந்து வீட்டை விட்டு போக சொன்னோமா என்ன, அவளாவே வந்து திமிரு பிடிச்சி போயிருக்கிறா, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக சொல்லணும், அத்தை வரட்டும் அதுக்கப்புறம் இதை காட்டிக்கலாம், இதுக்கு ஒன்று நீ பெருசாக வந்து முக்கியத்துவம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு கணேஷ் வந்து திட்டவும் உடனே மீனா சொல்கிறாங்க, என்னென்ன அப்படி பேசிட்டு இருக்கிற, அவள் வீட்டை விட்டு போயிருக்கிறா, அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் அவள் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறா, அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது இங்கே பாரு வீட்டை விட்டு நம்ம ஒன்றும் போக சொல்லலை, அவளாவே போயிருக்கிறான்னா அப்போ அவளுக்கு ரொம்ப ஓவராக தான் அவள் பண்ணிட்டு இருக்கிறா, எந்த வித அதிகாரமும் வேண்டான்னு சொல்லி போயிருக்கிறானா, இதெல்லாம் வந்து எப்படி இவ இப்படி பண்ணியிருப்பா, இதெல்லாம் வந்து ஜானம்மா கிட்ட அவ தெரியப்படுத்தணும், அவங்க கிட்ட வந்து அவ நேரடியாக பேசியிருக்கணும்ல, அது இல்லாமல் அவ பாட்டுக்கு போனானா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க வந்து கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் சிவதான் ஐயா அங்கே வாராங்க. வந்ததுமே என்னது தமிழ் இங்கே இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தமிழ் பக்கத்தில் வராங்க.
என்னம்மா இந்த நேரத்தில் இங்கே வந்து இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே தமிழ் வந்து என்னால் ஜானுமாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதனால தான் நான் வீட்டை விட்டே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவதான ஐயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே சாமியார் வந்து குறி சொன்னதை நினைச்சு இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு கேட்கும்போது, ஆமா ஜானுமாவுக்கு என்னால் பிரச்சனைன்னு சொல்லி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், நான் வீட்டில் இருந்தாக்கி கண்டிப்பாக ஜானுமாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால தான் நான் வீட்டை விட்டே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவதான ஐயா வந்து இல்லைம்மா நீ தப்பு பண்ணிட்ட, என்ன இருந்தாலும் சரிதான், இப்படி வந்திருக்க கூடாது, இது மட்டும் ஜானு மேடத்துக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சாக்கி அவங்க தாங்கிக்க மாட்டாங்க, வா நானே கொண்டு விட்டுருவாரு அப்படிங்கும்போது இல்லையா நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து சிவதான ஐயா எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. தமிழ் ஆனால் கேட்குற மாதிரிக்கு இல்லை, உன்னை இப்படியே இந்த நிலைமையில நான் எப்படி விட்டுட்டு போக முடியும், நீ எங்க போகணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிற அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அப்போ சிவதான ஐயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி நீ வந்து உன் முடிவை மாத்திக்கிற மாதிரிக்கு தெரியல, நீ கொஞ்ச நாள் என் வீட்டில் வந்து இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து தமிழ் பாக்குறாங்க. அப்ப சிவதான ஐயா சொல்றாங்க, ஆமா தமிழ், உன்னை எந்த நிலைமையில நான் எப்படி விட்டுட்டு போக முடியும், அதனால நீ ஏன் வீட்டுக்கு வந்துரு அப்படிங்கவும் அப்ப தமிழ் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நான் உங்க வீட்டுக்கு வந்த விஷயத்த வந்து நீங்க எக்காரணத்தை கொண்டு ஜானமாவுக்கு தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு சிவதான ஐயா பார்த்தோம்னா அவங்க தமிழை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. ஜானு வீட்டுக்கு வரவும் அப்ப வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே அப்படியே வந்து ஒரு அமைதியா இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே ஜானு வந்து நினைக்கிறாங்க, என்னது இவங்க இருக்கிறத பார்த்தாக்கி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்க மாதிரி தெரியுது, என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே தமிழ் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்ப தமிழ் வரவே இல்லை. என்னது தமிழை கூப்பிட்டுட்டே இருக்கிற தமிழை காணல, மீனா தமிழ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மீனா வந்து அவங்க கண்களையும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அத்தை தமிழை காணல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானுவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சொல்லிட்டு இருக்கிற, தமிழை காணலன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாத்த காலையில இருந்து தமிழை காணல அப்படிங்கிறாங்க. காலையில இருந்து தமிழை காணலைன்னா அப்ப எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி நீ சொல்லியிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது உடனே மீனாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அடுத்து சிபியை கூப்பிடவும் சிபியும் வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா சேது வந்து அந்த லெட்டரை வந்து கொடுக்குறாங்க ஜானு கிட்ட. அவங்க தமிழ் கொடுத்த லெட்டரை அதை படிச்சு பார்த்ததுமே ஜானுவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதாவது நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்காக இந்த வீட்டை விட்டே தமிழ் போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த விஷயம் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது, ஆனா காலையில இருந்து எனக்கு யாருமே ஒரு ஃபோன் பண்ணல, ஆமா தமிழ் காணாம போனால தமிழை தேடினீங்களா, இல்லைன்னா அவளை பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா அப்படின்னு சிபி கிட்ட கேட்கவும் சிபி வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இதனால ஜானுவோட கோபம் ரொம்பவே பல மடங்கு அதிகரிக்குது. ஏன்னா தமிழை காணலன்னு சொல்லிட்டு சிபி வந்து எந்த வித ஒரு இதுவும் அதாவது தேடவோ எதுவும் பண்ணாம இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு ரொம்பவே கோவத்தோடு இருக்கவும் தமிழை இப்போ உடனடியா தேடணும்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து மும்முரமா இறங்குறாங்க. ஆனா சிவதான ஐயா வந்து தமிழை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. தமிழ் எங்க இருக்கு இருக்கிற விஷயத்த சிவதான ஐயா வந்து அவங்க ஜானு கிட்ட சொல்லுவாங்களா, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.